அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். P-தொகுதி தனிமங்கள் 1 இந்த பாடத்திலிருந்து சிலிக்கோன்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் புரிஞ்சுக்க போகிறோம். இந்த பேரை நல்லா பாருங்க, சிலிக்கோன், சிலிக்கான் அல்ல. ஏன்னா சிலிக்கான் வேற, சிலிக்கோன் வேற. P-தொகுதி தனிமங்களில் இந்த 14வது தொகுதி, அதாவது டெட்ராஜென்கள் கார்பன் குடும்பம்ல பாருங்க, ரெண்டாவது இருக்கிற தனிமம் தான் சிலிக்கான். இந்த சிலிக்கானோட ஒரு முக்கியமான சேர்மம் சிலிக்கோன். இன்னும் பர்ஃபெக்டாக சொல்லணும்னா இவங்க பாலி சிலிக்கோன்கள். அப்போ பாலி அப்படிங்கிற வார்த்தை வந்தாலே அது பலபடி பாலிமர். இந்த சிலிக்கோன்கள் பார்த்தீங்கன்னா கரிம சிலிக்கான் பலப்படிகள். கரிம அப்படின்றப்ப ஆர்கானிக் இல்லையா, கரிம வேதியியலை குறிக்கும், கரிம பொருளை குறிக்கும். அப்போ இந்த சிலிக்கோன்களில் கரிம தொகுதி இருக்கும், அது இல்லாமல் சிலிக்கான் அது இருக்கும். அதனால தான் இதை கரிம சிலிக்கான் பலப்படிகள் அப்படின்னு சொல்கிறோம். இவங்களோட பொதுவான எளிய வாய்ப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா R2SiO. இந்த எஸ்ஐக்கு பதிலாக சி போடுங்களேன். அப்போது இந்த ஃபார்முலா எப்படி இருக்கும்னா R2CO இருக்கும். இப்போ இதை நான் பிரித்து எழுதுறேனே, RCOR. இன்னும் கரெக்டாக பாண்டோட எழுதுறேனே, அப்போ எப்படி எழுதலாம்? R C double bond O R. இப்போ பாருங்க, இந்த சேர்மம் யாருன்னு தெரியுதா உங்களுக்கு? கீட்டோன். ஸோ R2COனா கீட்டோன்னா, கார்பன் வச்சு கீட்டோன்னா, R2SiOன்னு இவங்களோட எளிய வாய்ப்பாடு இருக்கிறப்ப இவங்களோட பேர் எப்படி இருக்கும்? சிலிக்கோன்னு இருக்கும். அதனால தான் இவங்களுக்கு சிலிக்கோன்கள்னு பேர். இந்த சிலிக்கோன்கள் பார்த்தீங்கன்னா பலபடி பாலிமர்னு சொல்லியாச்சு. இது நேர்கோட்டு பலபடியாக இருக்கலாம் அல்லது குறுக்க பலபடியாக இருக்கலாம். ஸோ இதை பற்றியெல்லாம் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக பலப்படினா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கணும். இப்போ நான் சொல்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன இதை வளையமாக நினச்சிக்கோங்க. ரைட்டா, தனித்தனியாக இருக்கிறாங்க இவங்க. இதை வந்து ஒரு படி அப்படின்னு நம்ம சொல்லலாம். கெமிஸ்ட்ரியில் சொல்லணும்னா ஒரு படி. புரிஞ்சுக்கிறதுக்கு சின்ன சின்ன வளையமாக எடுத்துக்கோங்க, நிறைய இருக்குது. சரியா? இப்போ இந்த வளையத்தெல்லாம் உங்களை சங்கிலியாக நான் கோக்க சொல்கிறேன்.
கனெக்ட் பண்ண சொல்கிறேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இப்போ நான் 9 போட்டிருக்கேன் இல்லையா? இப்போ நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9. இப்போ இந்த 9 பேரும் தனித்தனியாக இருந்தாங்க, 9 பேர் இருந்தாங்க, 9 ஒரு படி இருந்துச்சு. இப்போ இவங்க வினை புரிஞ்சு ஒரே செயினாக சங்கிலியாக ஆயிட்டாங்க. இப்போ 9 பேரும் கனெக்டடாக இருக்கிறாங்க. அப்போ இது ஒரே ஒரு மூலக்கூறு, சரியா? ஆனால் பெரிய மூலக்கூறு, இது குட்டி குட்டி மூலக்கூறு. ஸோ பலப்படியாக்கள்னா அதுதான், நிறைய குட்டி குட்டி மூலக்கூறுகள்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரே ஒரு பெரிய மூலக்கூறை உருவாக்கும். அதுக்கு தான் பலப்படியாக்கள்னு பேர். அது சர்வ சாதாரணமாக நடந்துராது. அதுக்கான வெப்பநிலையை கொடுக்கணும், அழுத்தத்தை கொடுக்கணும், வினையூக்கி தேவைன்னா அதை கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணுறப்ப பலப்படியாக்கல் நடக்கும். இந்த மாதிரி நேராக பிணைக்கப்பட்டிருந்தால் அது நேர்கோட்டு பலப்படி. ஸோ ஒரு செயினும் இன்னொரு செயினும் இப்படி கனெக்ட் ஆயிருந்துச்சுன்னா பார்க்க போகிறோம், அதுக்கு குறுக்க பலப்படின்னு பேர். இப்போ இந்த சிலிக்கோன்கள் நேர்கோட்டு பலப்படியாகவும் இருக்குது, குறுக்க பலப்படியாகவும் இருக்குது. இந்த பலப்படிகள் பார்த்திங்கன்னா, இந்த சேர்மங்கள் பார்த்திங்கன்னா அதிக வெப்பத்தை நல்லா தாங்கிக்குது. அதிகமான வெப்பத்தினால கெட்டு போகாமல் நிலையாக இருக்குது. அதனால இவங்களை உயர் வெப்ப பலப்படிகள்னு சொல்கிறோம். இப்போது இந்த பலப்படிகளை எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இனிமே நான் சொல்ல போகிறத ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் கவனிக்கணும். காரணம், இந்த சிலிக்கோன்கள் ஏதோ ஒரு சேர்மத்திலிருந்து தான் நம்ம தயாரிக்க போகிறோம். அந்த சேர்மத்தோட பேர், ஃபார்முலா, அமைப்பு அதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும்னா, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும்னா, நான் சொல்கிற இப்போ சொல்ல போகிற விஷயத்த நீங்கள் கண்டிப்பாக கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இந்த சிலிக்கோன்களை யாருக்கிட்டேருந்து தயாரிக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம டெக்ஸ்ட் புக்கில் டைரக்டாக கொடுத்துருப்பாங்க. நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஆரம்பத்தில் அந்த சேர்மம் எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது தேவையில்லைன்னு மாதிரி தோணும். பட் நீங்கள் மறக்காமல் தப்பு இல்லாமல் பேரையும் ஃபார்முலாவையும் எழுதணும்னா அது தெரிஞ்சால் தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது கரிம வேதியியலில் நீங்கள் அல்கேன்கள் படிச்சிருப்பீங்க. இப்போது கார்பன் இருக்கிற இவரை அல்கேன்கள்னு சொல்கிறோம், கரெக்டாக? ஒரே ஒரு, அதாவது சிங்கிள் பாண்டு மட்டும்தான் இருக்கும், ஒற்றை பிணைப்பு மட்டும்தான் இருக்கும் இந்த அல்கேன்களில். இப்போ முதல்ல அல்கேனை நம்ம எடுத்துப்போம். அது வந்து CH4. இவருக்கு பேர் என்ன சொல்வீங்க? கரெக்ட், மீத்தேன்னு சொல்லுவோம்.
இப்போ இதே கார்பன் குடும்பத்தில் தான் சிலிக்கான் இருக்கிறாரு, சரியா? இந்த சிலிக்கானை சுற்றியும் இந்த கார்பன் சுற்றி 4 பாண்ட் இருக்கணும். அப்போ 4 பாண்டுக்கு 4 ஹைட்ரஜன் சேர்க்குறப்ப மீத்தேன். அதே மாதிரி தான் சிலிக்கானுக்கு அதுவும் 4 ஹைட்ரஜன் கூட பாண்ட் ஆகும். அப்போ இதோட பேர் என்னன்னா, இங்கே எப்படி மீத்தேனோ இங்கே வந்து சிலேன், சிலேன். சரியா? இப்போ இது வரைக்கும் புரிஞ்சிடுச்சா? இப்போ இந்த எஸ்ஐ கூட 4 ஹெச் இருக்குல்ல, இந்த 4 ஹெச்சுக்கு பதிலாக வேற தொகுதிகள் வரலாம். இப்போ ஏற்கனவே இது ஒரு கரிம பலபடி அப்படின்னு சொன்னோம். அப்போது அந்த கரிமக்கு என்ன அர்த்தம்னா, இந்த சிலிக்கான் கூட 4 பாண்ட் இருக்குல்ல, அதில் இந்த பிணைப்புகள் கூட அல்கைல் தொகுதி பிணைக்கப்பட்டிருக்கலாம். அல்கைல். அப்போ அல்கைல்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியணும். இந்த அல்கைல் தொகுதினா மெத்தில், எத்தில், அதெல்லாம் நீங்கள் இங்கே சிம்பிளாக மெத்தில் தொகுதி இது ஒன்று மட்டும் வச்சுட்டு நம்ம பார்க்கலாம். இது ஜென்ரலாக நம்ம ஆறுன்னு சொல்லுவோம். கரெக்டாக? அல்கைல் தொகுதி ஆறு தானே. நீங்கள் எடுத்துக்காட்டுன்னு போகிறப்ப தான் மெத்தில், எத்தில், ப்ரொப்பைலுன்னு நம்ம போயிட்டுருப்போம். அப்போது இந்த எஸ்ஐ கூட 4 தொகுதிகள் பிணைக்கப்பட்டிருக்கும். அந்த 4 தொகுதிகளில் கட்டாயமாக அல்கைல் தொகுதி இருக்கும். சரியா? இப்போது நான் இந்த எஸ்ஐயை எழுதிடுறேன், 4 தொகுதியையும் எழுதிடுறேன். நான் 4 தடவை எழுதுறேன். நான் ஏன் எழுதுறேன்னு உங்களுக்கு புரியும் பாருங்கள். இப்போது இந்த ஆர் வந்து இங்கே ஒன்றே ஒன்று இருக்குன்னு வச்சுப்போம். ஒரு சேர்மம், இது ஒரு சேர்மம், இதில் ஒரு ஆர் இருக்குது. இதில் 2 இருக்குன்னு வச்சுப்போம், 2 ஆர் இருக்குது. இதில் 3 இருக்குன்னு வச்சுப்போம், 3 ஆர் இருக்குது. இதில் 4 இருக்குது, 4மே ஆறாக இருக்குது. சரியா? இப்போ இந்த 4மே 4 வேறு வேறு சேர்மம். இப்போ மிச்சம் இருக்குல்ல, அங்கே என்ன ஆக்சுவலாக இருக்கணும்னா OH இருக்கணும். அப்போ இங்கே நான் 3 OH போடுறேன், போடலாமா? இங்கே 2 OH போட்டுக்கிறேன், ஓகேவா? இங்கே ஒரு OH போட்டுக்கிறேன், இங்கே OHே போட முடியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது 4மே தனித்தனி சேர்மம். இப்போது இவங்க தான் ஒன்னோட ஒன்று அவங்களுக்குள்ளே வினை புரிஞ்சு, இவர் இவர் கூடவே வினை புரிவார், இவர் இவர் கூடவே வினை புரிவார், இவர் இவர் கூடவே வினை புரிவார், இவர் இவர் கூடவே வினை புரிஞ்சு இந்த சிலிக்கோன்களை உருவாக்குவாங்க. அப்போது பலப்படின்னு சொல்லிட்டோம். அப்போது சின்ன சின்ன ஒரு ஒரு மூலக்கூறும் அவங்கவுங்க கூட வினை புரிஞ்சு நிறைய மூலக்கூறுகள் கூட வினை புரிஞ்சு ஒரு பெரிய நீண்ட சங்கிலியை உருவாக்கணும். அப்போ தான் பலப்படி.
அப்போ இவங்க இவங்க கூடவே வினை புரியணும்னா அவங்க ஒன்றோட ஒன்று வினை புரியிறப்ப அவங்களுக்கு இடையில H2O மூலக்கூறு வெளியில் போகணும் வினை புரிஞ்சு. அப்போ தான் சங்கிலி உருவாகும். இப்போ முதல்ல நான் இந்த சேர்மத்தை எடுத்துக்கிறேன். இதில் நடுவில் சிலிக்கான் இருக்குது, சுற்றி 4 R இருக்குது. அப்போது இதில் எங்கே O இருக்குது? அப்போ இது எங்கே இன்னொரு சேர்மத்து கூட வினை புரிய முடியும்? எப்படி சங்கிலி பலப்படி உருவாக முடியும்? அப்போ இந்த சேர்மம் இந்த பலப்படியாக்கல் வினையில், அதாவது சிலிக்கோன் உருவாகிறதுல யூஸ் ஆகாது. இப்போ இவங்க 3 பேர் இருக்காங்க. அடுத்தது நான் இதை எடுத்துக்கிறேன், சரியா? இப்போ இவர் எப்படி வினை புரிவாருன்னு சொல்கிறேன் பாருங்க. நடுவில் எஸ்ஐ இருக்கிறாரு, 3 பக்கமும் ஆர் இருக்குது, கரெக்டாக? ஒரு பக்கம் OH இருக்குது. இவர் இவர் கூடவே வினை புரியணும். அப்போ இவரையே நான் திரும்ப எழுதுகிறேன். எப்படி எழுதுறேன்னா, எஸ்ஐயை நடுவில் போட்டுட்டேன், இந்த 3 ஆரையும் இந்த பக்கம் போட்டுடுறேன். R R R. இந்த OH இருக்குல்ல, இதை இந்த பக்கம் போடுறேன். இதே தானே இது. ஏன் திருப்பி போடுறேன்னா, இவங்க 2 பேரும் வினை புரிஞ்சு இவங்க கிட்ட இருந்து H2O போகும். அப்போ இங்கே OHும் இங்கேருந்து ஹெச்சும் போயிடுச்சுன்னா ப்ளஸ் போயிடும், ஹெச் போயிடும், OH போயிடும், H2O போயிடும். அப்போ இவங்க 2 பேரும் கனெக்ட் ஆகிடுவாங்க. எப்படி கனெக்ட் ஆவாங்க? இவர் ஒரு எஸ்ஐ, 2 எஸ்ஐ இருக்கா? இப்போ இந்த எஸ்ஐ கூட 3 ஆர் இருக்கா? 3 ஆறா? இப்போ இந்த எஸ்ஐக்கும் இந்த எஸ்ஐக்கும் நடுவில் ஓ இருக்கா? ஸோ அந்த ஓவா? இந்த எஸ்ஐ கூட ஆர் ஆர் ஆர். இந்த வினையில் H2O போயிருக்கு. அப்போ இவங்க 2 பேரும் வினை புரிஞ்சு இதை கொடுத்துருக்கு. சரி, இது 2 பேர் தான் கனெக்ட் ஆயிருக்காங்க. சிலிக்கோன்கள் பலப்படி. அப்போ நிறைய மூலக்கூறுகள் வினை புரிஞ்சு நீண்ட சங்கிலியை உருவாக்கணும். இப்போ இது அடுத்தது இவர் கூடவே வினை புரியணும். இப்போ இவர் கூட இவரையே நம்ம போடுறோம் பாருங்க. இந்த சிலிக்கானுக்கு 3 பக்கமும் ஆர் தான் இருக்குது. இந்த சிலிக்கானுக்கு 3 பக்கமும் ஆர் தான் இருக்குது. எப்போவுமே இந்த செயின் வளரணும்னா ஒரு சைடில் OH இருக்கணும். அப்போ தான் அவர் இன்னொருத்தரோட OH கூட சேர்ந்து H2Oவாக வெளியில் போயிட்டு அடுத்தது மூணாவது மூலக்கூறு இதை பொறுத்த வரைக்கும் கனெக்ட் ஆக முடியும். எல்லா பக்கத்துலேயும் ஆர் இருக்கிறப்ப எப்படி OH இல்லாமல் அங்கே H2O போக முடியும்? அதனால் இதுக்கு மேலே இங்கே செயின், இந்த சங்கிலி வளராது. அதனால் நான் என்ன சொல்ல வரேன், இந்த சேர்மத்தாலையும் சிலிக்கோன்களை கொடுக்க முடியாது. புரியுதா உங்களுக்கு?
இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த சேர்மத்தை எடுத்துக்க போகிறேன். சரியா? எப்படி இருக்குது? நடுவில் எஸ்ஐ இருக்குது, மேலே ஆர் இருக்குது, கீழேயும் ஆர் இருக்குது, இந்த பக்கம் ஓஹெச் இருக்குது, இந்த பக்கம் ஓஹெச் இருக்குது. கரெக்டாக? இதுக்கு பேரெல்லாம் இப்போ வரேன் நான். முதல்ல இதை புரிஞ்சுக்கோங்க நீங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இவரு இவர் கூடவே வினை புரியணும். அப்போது மறுபடியும் எஸ்ஐ, மேலே ஆறு, கீழே ஆறு, இந்த பக்கம் ஓஹெச், இந்த பக்கம் ஓஹெச். முதல்ல 2 மூலக்கூறு 3 மூலக்கூறு புரிஞ்சுப்போம். அப்புறம் நிறைய அது எப்படி வினை புரியுன்றது ஆட்டோமேட்டிக்காக புரியும் நமக்கு. இப்போ இவங்க 2 பேரும் வினை புரியுறாங்க. அப்போது இந்த ஓஹெச்சும் இங்கே இருக்கக்கூடிய ஹெச்சும் ஆர் இந்த ஓஹெச்சும் இங்கே இருக்கக்கூடிய ஹெச்சும் வினை புரிவாங்களா? அப்போ என்ன விளைபொருள் கிடைக்கும் பாருங்க. எஸ்ஐ இருக்கா, இன்னொரு எஸ்ஐயா 2 எஸ்ஐயை போட்டேன். மேலே ஆறா, மேலே ஆர், கீழே ஆறா, கீழே ஆர். இப்போ இந்த பக்கம் ஓஹெச் இருக்கா, அந்த ஓஹெச்சை போட்டேன். பாருங்கள், ஓஹெச்சை திருப்பி போட்டேன். நீங்கள் ஹெச்ஓன்னு போடக்கூடாது, சாரி ஓஹெச்ன்னு போடக்கூடாது. இப்போ இவங்க 2 பேரும் கனெக்ட் ஆகிட்டாங்க. இங்கே ஒரு ஓ இருக்கா, அந்த ஓவை நடுவில் போட்டுடுறேன். இப்போ இங்கே என்ன இருக்காரு, ஓஹெச். இப்போ 2 பேர் வினை புரிஞ்சிட்டாங்க. இந்த வினையில் என்ன போயிருக்கு, நீர் மூலக்கூறு வெளியேறிருக்கு. இப்போ செயின் வளரணும், அதாவது சங்கிலியாக ஆகணும். அப்போ இவங்க இந்த இது கூட இவரை வினை புரிய வைக்கணும் யாராவது ஒருத்தரை. சரியா? அப்போ மூணாவது ஆள் வினை புரியுறாங்க. அப்போ இதே ஃபார்முலாவை நான் திருப்பி போடுறேன். எஸ்ஐ மேலே ஆர், கீழே ஆர், இங்கே ஒரு ஓஹெச், இங்கே ஒரு ஓஹெச். வினை புரியுமா புரியாதா? கண்டிப்பாக வினை புரியும். ஏன்? நீர் மூலக்கூறு வெளியேறுற மாதிரி சூழ்நிலை இங்கே இருக்குது. இந்த ஓஹெச்சும் இந்த ஹெச்சும் போயிடும். எப்படி போயிடும்? H2Oவாக போயிடும். அப்பப்போ 3 பேர் கனெக்ட் ஆகுறாங்க. இப்போ இதை எப்படி எழுதலாம்? எஸ்ஐயா ஓவா எஸ்ஐயா ஓவா, இந்த ஓ போட்டேன், எஸ்ஐயா போட்டேன். கரெக்டா? இந்த எஸ்ஐ மேலே பாருங்கள், எல்லாருக்கும் மேலேயும் ஆர் இருக்குது, கீழேயும் ஆர் இருக்குது, மேலே ஆர் இருக்குது, கீழேயும் ஆர் இருக்குது, மேலே ஆர் இருக்குது, கீழேயும் ஆர் இருக்குது. இந்த பக்கம் என்ன இருக்குது? ஓஹெச் இருக்குது. கரெக்டா? இந்த பக்கம் என்ன இருக்குது? ஓஹெச் இருக்குது. ஸோ 3 பேர் இருக்கிற ஒரு சங்கிலி, ஒரே சங்கிலி. இப்போ அடுத்தது வினை புரியணும். புரியுமா புரியாதா? கண்டிப்பாக வினை புரியும். ஏன்னா இந்த பக்கம் ஓஹெச் இருக்குது, இந்த பக்கமும் ஓஹெச் இருக்குது. ஸோ இந்த பக்கம் வினை புரிஞ்சாலும் சங்கிலி தொடரும், வளரும். இந்த பக்கம் வினை புரிஞ்சாலும் சங்கிலி நீண்டுக்கிட்டே போகும். அப்போது இது ஒரு பெரிய நீண்ட சங்கிலியை கொடுக்கும்.
அதாவது பலபடியை கொடுக்கும். புரியுதா உங்களுக்கு? அப்போ இந்த சேர்மம் சிலிக்கோன்களை உருவாக்கும். புரியுதா? இப்போ இது பார்த்தீங்கன்னா அப்படியே நேராக நீங்கள் அடுத்தது வினை புரிஞ்சிச்சுன்னா இந்த பக்கம் அப்படியே நீண்டுக்கிட்டே போகும். நேர்கோட்டில் சங்கிலி இருக்கும். அப்போ இது வந்து நேர்கோட்டு பலப்படி அப்படின்னு பேர். சரியா? இப்போ இந்த சங்கிலி கூட இவரை இங்கே கனெக்ட் பண்ணால் திரும்ப H2O போயிட்டு மறுபடியும் சங்கிலி வளரும்னு சொன்னேன். இப்போ என்ன பண்ணணும்? இப்போ இவர் அப்படியே மடக்குறீங்க, நீங்கள் அப்படியே அப்படியே வளைக்கிறீங்க. வளைச்சிங்கன்னா சப்போஸ் இந்த OHும் இந்த ஹெச்சும் போகுது, என்ன அர்த்தம்? இந்த ரெண்டு OHையும் கிட்ட கொண்டு வரணும்னு நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இதை வளைச்சி இந்த OHையும் இந்த OHையும் கிட்ட கிட்ட கொண்டு வரீங்க. அப்போ இவங்கள்ட்ட இருந்து H2O போகும். அப்போ பாருங்க, ஒரு வளைய பலப்படி உண்டாகும். இதுக்கு இன்னொரு பேர் என்ன இருக்குன்னா சங்கிலி தொடர் பலப்படி. நம்ம புக்கில் அப்படி தான் கொடுத்துருக்குறாங்க. நேர்கோட்டு பலப்படியை சங்கிலி தொடர் பலப்படியை. நீங்கள் ரெண்டு முனையில் இருக்கிற OHல இருக்கிற H2Oவை நீக்குனீங்கன்னா என்ன கிடைக்கும்? வளைய சிலிக்கோன்கள் கிடைக்கும். வளைய சிலிக்கோன்கள். புரியுதா உங்களுக்கு? புரியறதுக்காக விளக்கிறதுனால நிறைய டைம் ஆகுது. புரிஞ்சிட்டிங்கன்னா ஈஸியாக எழுதிடுவீங்க. இப்போ இதில் 3 பேர் இருக்காங்க. 3 பேரை நம்ம வளைக்க போகிறோம். அப்போ 3 SI. இப்போ வளைச்சோம்னா 3 பேர் இருக்கிறவங்கள முக்கோணமாக போட்டுடலாமா? ஸோ SI 3 SI போட. ஏன் இங்கே 3 சிலிக்கான் இருக்குது. ஸோ 3 SIயை இப்படி போட்டேன், முக்கோணமாக போடுறேன். ஏன்னா இங்கே இருக்கிற ஒரு ஹெச்சும் இங்கே இருக்கிற OHும் H2Oவாக போயிடுச்சுன்னா இது இப்படி கனெக்ட் ஆகிடுவாங்க. அப்போ ஒரு ஒரு எஸ்ஐக்கும் நடுவில் ஓவாக இருக்கும். கரெக்டாக? ஒரு ஒரு எஸ்ஐக்கும் இடையில ஓ இருக்கும். எஸ்ஐ கூட பாருங்கள் 2 R connect ஆயிருக்கு. சப்போஸ் இந்த ஆர் வந்து மெத்தில் தொகுதின்னு வைங்க. மெத்தில் தொகுதியை CH3ன்னு போடலாம், சிம்பிளாக எம்இன்னு போடலாம். அப்போது ஒரு ஒரு சிலிக்கான் கூடிய 2 R இருக்குது. அப்போ 2 MEயை கனெக்ட் பண்ணும். நீங்கள் CH3ன்னு போட்டாலும் கரெக்டு தான், 2 ME.
சரியா? சப்போஸ் இதில் 3 பேர் தானே இருக்காங்க, 4 பேர் இருந்தால் 4 மூலையில் 4 சிலிக்கானை போட்டுடலாம். அப்போ அது ஒரு சதுரமாக போடலாம், கரெக்டா? அப்போ எப்படி போடுறது? 4 சிலிக்கானை 4 மூலையில் போடுங்க. சிலிக்கானுக்கு இடையில கட்டாயமாக ஓ பிணைப்பு இருக்கும், அதனால் 4 ஓவை இப்படி போட்டுடலாம். சிலிக்கானை சுற்றி 4 பாண்ட் இருக்கும். இங்கே 2 அல்கைல் தொகுதி கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ அந்த 2 அல்கைல் தொகுதி மெத்தில் தொகுதினா MEMEன்னு போடலாம். புரியுதா உங்களுக்கு? இதுதான் வளைய சிலிக்கோன்கள். யார்கிட்ட இருந்து வருது? சங்கிலி தொடர் பலபடி சிலிக்கோன்கள்ட்ட வருது. அப்போ அவங்க இப்போ இவங்களோட பேரண்ட்டு இவங்க யார்கிட்ட இருந்து மூலப்பொருள் யாது, மூலப்பொருள் என்னது அப்படிங்கிற பேர் சொல்லணும். இப்போ ரிவர்ஸில் போய் நான் பேர் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எப்படி ரிவர்ஸில் சொல்ல போகிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த சேர்மத்திலிருந்து தான் இதை தயாரிக்க முடியும். ஏன்னா 2 பக்கத்தில் OH இருக்குது. ஸோ OH இருக்கிற பக்கம்தான் சங்கிலி வளரும். அதனால் இந்த பக்கமும் சங்கிலி வளரும், இந்த பக்கமும் சங்கிலி வளரும். வளைச்சி அதுலேருந்து H2Oவை எடுத்தால் வளைய சிலிக்கோன்கள் உருவாகும் அப்படின்னு பார்த்தோம். அப்போ இவரு தான் மூலப்பொருள். பட் ஆக்சுவலாக இவரு இவராக இருக்க மாட்டார். இந்த 2 தொகுதி இருக்குல்ல, இந்த 2 OH இருந்த தொகுதி, இந்த OH வர்றதுக்கு முன்னாடி இங்கே Cl இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த Cl துரத்திட்டு அங்கே OH வர வைக்கணும். எப்படி OH வர வைக்கிறதுனா நீரார் பகுப்பு செய்யணும். அப்போது இந்த சேர்மத்தோட ஃபார்முலாவை நான் எப்படி எழுதுறேன் பாருங்க. இப்போது 2 R இருக்கா? ஸோ R2 SIயை போட்டுருங்க, SI அப்புறம் Cl போடணும். அதுதான் ரூலு. எத்தனை Cl இருக்குது? 2 Cl இருக்குது. ஸோ இவரு தான் மூலப்பொருள். இவரை, அதாவது இவர் எப்படி எழுதுறேன் பாருங்க, R SIயை நடுவில் போட்டு 2 R இருக்கும், ரைட்டா? 2 OH இருந்துச்சுன்னா அதுக்கு பதிலாக முன்னாடி என்ன இருந்திருக்கும்? Cl தான் இருந்திருக்கும். ஸோ அதை தான் சின்னதாக ஆக்கி R2SiCl2ன்னு சிம்பிளாக எழுதியிருக்கோம். அப்போ இவரை முதல்ல இவரை மாற்றி அப்புறம் இவரு தான் இந்த மாதிரி வினை புரிஞ்சு இந்த பலப்படியை உருவாக்குவார். புரியுதா உங்களுக்கு? அப்போ மூலப்பொருள் யார், யார்கிட்ட இருந்து இந்த பலப்படியை தயாரிக்கிறோம்னா நீங்கள் இதை சொல்லக்கூடாது, இதை தான் சொல்லணும். சரியா? அப்போ இவரோட பேர் என்னது? 2 R இருக்கு, அப்போ டை அல்கைல்.
2 Cl இருக்குது. டை குளோரோ, உங்கள் புக்கில் பாருங்கள், டை அல்கைல் குளோரோன்னு கொடுத்துருப்பாங்க, அது கிடையாது. டை அல்கைல் டைக்ளோரோ சிலேன், சிலேன் சொன்னல, அதுக்காக தான் ஏன் அந்த சிலோன் சிலேன்னு சொன்னேன்னா இதுக்கு தான். ஸோ இந்த சேர்மத்தோட பேர் என்னது? டை அல்கைல் டைக்ளோரோ சிலேன். அப்போது இந்த இடத்துல இதெல்லாம் எழுதுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து என்ன எழுதணும்? டை ஆல்கைல் டைக்ளோரோ சிலேன்கள்ட்டிருந்து இதை உருவாக்குறோம். புரியுதா உங்களுக்கு? இப்போ புக்கில் பாருங்க, இங்கே டை அல்கைல், இங்கே டை வரணும், மாற்றிக்கோங்க. இங்கே கரெக்டாக கொடுத்துட்டாங்க, டை அல்கைல் டைக்ளோரோ சிலேன்கள்னு கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த டை அல்கைல் டைக்ளோரோ சிலேன்கள் எப்படி தயாரிக்கலாம்னா, அதுக்கு தான் 500, அதாவது காப்பர் வினைவேக மாற்றி முன்னிலையில் 570 கெல்வின் வெப்பநிலையில் சிலிக்கான் மீது, பாருங்க இது தனியாக இருக்குது, சிலிக்கான் மீது ஆவி நிலையிலுள்ள RCl மற்றும் ARCl. இப்போ நமக்கு யார் தான் வேணும்? டை அல்கைல் டைக்ளோரோ தான் வேணும். முதல் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இதை தயாரிச்சிடும். அப்புறம் இந்த Cl இருக்கிற இடம் என்னவாகணும்? OH ஆகணும். ஸோ அதுக்கு நீரார் பகுப்பு செய்கிறோம். ஸோ இது ரெண்டாவது ஸ்டெப். அதுக்கப்புறம் அவங்க பலபடியாக்கல் வினைக்கு உட்பட்டு சங்கிலி தொடர் பலபடிகளை உருவாக்குகின்றன. அதுக்கப்புறம் என்ன வரணும்னா சங்கிலி தொடர் சிலிக்கோன்களில் உள்ள இதான் இப்போ பார்த்தோம்ல, முனைய OH தொகுதிகளிலிருந்து நீர் மூலக்கூறுகளை நீக்குவதன் மூலம் அவற்றை வளைய சிலிக்கோன்களாக மாற்ற இயலும். அப்படி எழுதிட்டு இதை ரெண்டுத்தையும் எழுதணும். ஏன்னா இதோட வளைய சிலிக்கோன்கள் இதுதான், இது கிடையாது. இப்போ இது என்னது அப்படின்னா இந்த பாயிண்ட்டு அப்படியே நீங்கள் இதை எழுதிட்டு அதுக்கப்புறம் இது ரெண்டுத்தையும் எழுதிட்டு அதுக்கப்புறம் இதை எழுதணும். புரியுதா? அதுக்கான அமைப்பு தான் இது. பாருங்க, mono alkyl chloro trichloro, mono alkyl trichloro, ஏன்னா 3 Cl இருக்கு பாருங்க. மோனோ அல்கைல் ட்ரைக்ளோரோ சிலேன்களை நீரார் பகுக்கும் போது அப்போ மோனோ அல்கைல் ட்ரைக்ளோரோ சிலேன்கள் ஏற்கனவே நம்ம பார்த்தோம். இந்த ட்ரைக்ளோரோன்றப்ப அவங்க அடுத்த ஸ்டெப்பில் OH ஆவாங்கன்றதை புரிஞ்சுக்கணும். பாருங்க, மோனோ அல்கைல் ஒரு அல்கைல் தானே இருக்குது, ட்ரைக்ளோரோ, ஸோ அவங்கள OH ஆகிடுவாங்க. 3 Cl ட்ரைக்ளோரோன்னா அதாவது R SI Cl 3, R இருக்கா, SI இருக்கா, 3 Clும் நீரார் பகுக்கிறப்ப OH ஆகிடும். அப்புறம் அதுதான் பலப்படியை உருவாக்கும்.
அதுக்கு சமன்பாடெல்லாம் தேவையில்லை, டைரெக்டாக நம்ம எழுதிடலாம். பட் இருந்தாலும் உங்களுக்கு மோனோ அல்கைல் ட்ரைக்ளோரோ சிலேன்கள் அப்படின்னா சொல்கிறேன் பாருங்கள். எஸ்ஐ சிலேனு, மோனோ அல்கைல்னா ஒரே ஒரு ஆறு, ட்ரைக்ளோரோனா 3 சிஎல். இதை நீங்கள் போட தேவையில்லை, புரியறதுக்காக சொல்கிறேன். ஆக்சுவலாக இதை நீரார் பகுக்கிறப்ப இது அடுத்த ஸ்டெப்பில் என்ன ஆகும்? எஸ்ஐ 3 சிஎல் இருந்த இடத்துல 3 OH வந்துடும். கரெக்டாக ஒரு பக்கம் ஆர் இருக்கும். இப்போ இதுதான் பலப்படியாக்கல் வினைக்கு உட்பட்டு என்ன ஆகும், எப்படி எழுதுகிறேன் பாருங்கள். ஒரு எஸ்ஐ இருக்கா, எஸ்ஐ போட்டேன். இந்த பக்கம் ஆறை போட்டுடுறேன். இப்போ எந்த பக்கம்லாம் OH இருக்கோ அதெல்லாம் என்னவாயிடும்? ஓவாயிடும். ஞாபகம் வச்சுக்கணும். இந்த பக்கம் ஓ வந்துடும், இங்கேயும் ஓ வந்துடும், இங்கேயும் ஓ வந்துடும். அப்போ எங்கெல்லாம் ஓ இருக்கோ அது பக்கத்தில் யார் கனெக்ட் ஆவா? எஸ்ஐ கனெக்ட் ஆவாங்க. ஏன்னா இவரோட ஓஹெச்சுக்கும் இவரோட OH H2O போயிடுதுன்னு அர்த்தம். இப்போ இந்த எஸ்ஐ மட்டும் பாருங்கள், 3 பக்கம் ஓ இருக்கணும். 3 பக்கம் ஓ, கரெக்டா? ஒரு பக்கம் ஆர், ஒரு பக்கம் ஆர், 3 பக்கம் ஓ. இப்போ அடுத்தது இந்த ஓ கூட யாரை தான் கனெக்ட் பண்ணோம்? எஸ்ஐயை தான் கனெக்ட் பண்ணோம். இப்போ எஸ்ஐ கூட எப்பவுமே யார் கனெக்ட் ஆகிருக்கணும்? ஓ தான் கனெக்ட் ஆகிருக்கணும். ஸோ இந்த பக்கம் ஆர் போட்டுடுறேன். ரைட்டா? ஓ கூட எஸ்ஐ தான் கனெக்ட் ஆகிருக்கணும். ஸோ எஸ்ஐ இப்போ இந்த பக்கம் ஓவே போட்டுடுறேன். இந்த எஸ்ஐக்கு பக்கத்தில் 3 ஓ போட்டேன், அப்போ ஒரு ஆர் போடணும். இந்த பக்கம் ஒரு ஆர் போட்டால் 3 ஓ போடணும். கரெக்டாக? நீங்கள் இது மாதிரி நீங்கள் எப்படி வேணால் எவ்வளோ லாங்காக வேணால் கனெக்ட் பண்ணிகிட்டே போகலாம். ஓ வரப்போ ஒரு பாண்டு, 2 பாண்ட் இருக்கணும் பக்கத்தில். இப்போ பாருங்கள், இது இந்த எஸ்ஐ பக்கத்தில் ஓ இருக்கா? இப்போ இந்த ஓ கூட ஒரு எஸ்ஐயை கனெக்ட் பண்ணுறேன். இந்த எஸ்ஐ எடுத்துக்கிறப்ப 3 ஓ கனெக்ட் ஆகிருக்கணும், ஒரு ஆர் கனெக்ட் ஆகிருக்கும். இப்போ இது கூட எஸ்ஐ, இது கூட 3 ஓ, 3 ஓ இருக்குது, ஒரு ஆர். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கிட்டே போகலாம். இந்த எங்கெல்லாம் ஓ இருக்கோ ஒரு பாண்டை நீட்டி விட்டுடணும். ஏன்னா அந்த பக்கம் செயின் க்ரோ ஆகுதுன்னு அர்த்தம். எப்படி வேணால் போடலாம், அப்படியே புக்கில் இருக்கிற மாதிரியே போடணும்ல அவசியம் கிடையாது. அப்போ இந்த பக்கம் சங்கிலி வளருதா, இந்த பக்கமும் சங்கிலி வளருதா, இந்த பக்கமும் சங்கிலி வளருதா, அதனால தான் இதை குறுக்க பலப்படிகள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் சிலிக்கோன்கள்னா, இந்த டை அல்கைல் டைக்ளோரோ சிலேன்கள், சரியா? எப்படி 2 பக்கம் OH இருக்கிறவங்களால பலப்படியை உருவாக்க முடியும். அதுக்கப்புறம் மோனோ அல்கைல் ட்ரைக்ளோரோ சிலேன்கள் 3 பக்கம் OH இருக்கிறவங்களால குறுக்க பலப்படிகளை உருவாக்க முடியும். இந்த சங்கிலி தொடர் பலப்படி, அதாவது நேராக வந்துச்சுல்ல, அவங்களோட 2 எண்டில் இருக்கிற OH வினை புரிஞ்சிச்சுன்னா வளைய சிலிக்கோன்கள் உருவாக முடியும். அவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் சிலிக்கோன்களோட வகைகள், பண்புகள், பயன்கள் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம்.